ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் வீக் நாங்கள் ஹைவேஸில் போயிட்டுருக்கும்போது கொடுமுடின்னு ஒரு ஊர் காட்டுனுச்சு. அது என்ன ஸ்பெஷல் பார்க்கலாம் அப்படின்ட்டு கூகுள் சர்ச் பண்ணி பார்த்தா அந்த கோயில் பற்றி நிறைய சொல்லியிருந்தாங்க. சரி, நேரில் போய் பார்க்கலாமேன்ட்டு போனோம். ரொம்ப அழகாக இருந்தது. அங்கே வந்து போனதுக்கப்புறம் தான் தெரியும் அது வந்து ஒரு மும்மூர்த்திகள் ஸ்தலம் அப்படின்னு. அதாவது சிவன், விஷ்ணு, பிரம்மா 3 பேருமே இருக்காங்க. சிவன் வந்து மகுடேஸ்வரராகவும், அவங்க ஒய்ஃப் வந்து வீரபாண்டி அம்மையாக இருக்காங்க. பெருமாள் வந்து வீரநாராயண பெருமாளாக இருக்கார். அங்கே முக்கியமாக சொல்கிறதே வந்து ராகு, கேது, செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்களாம் வந்து நிவர்த்தி பண்ணுவாங்களாமா. அப்புறம் வந்து முக்கியமான ஸ்தலம்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணம் டிலே ஆகிறவங்கலாம் அங்கே போய் வேண்டிக்கிட்டு பரிகாரம் பண்ணால் சீக்கிரம் திருமண தடை நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் இன்னும் முக்கியமானது என்னென்னா, அது நம்ம காவிரி ஆத்தங்கரை ஓரமாக இருக்கிறது தான். நாங்கள் ஒரு ஆஃப்டர்நூனுக்கு அப்புறம் போனதுனால அந்த இடமே ரொம்ப ரம்மியமாக இருந்தது. வெயில் இல்லை. அதுவும் இந்த மாதம் ஆடி ஆவணி மாதங்கிறனால ஆறு நிறைய தண்ணி இருந்தது. அதுக்கப்புறம் கரெக்டாக அங்கேயும் 4 மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுறாங்க சன்னதியை. வெயிட் பண்ணி தான் நாங்களும் போகிற மாதிரி இருந்தது. உள்ளே போனோம். போனால் ரொம்ப அழகாக இருந்தது. அங்கே நிறைய பேர் வந்து ஒரு சின்ன குடத்துல அதுக்கு வந்து ஒரு காவடியெல்லாம் எடுத்துகிட்டு வந்தால் எப்படி ஒரு அலங்காரம் பண்ணியிருப்பாங்களோ, அது மாதிரி ஒரு சின்ன குடத்துக்கு அவ்வளோ அலங்காரம் பண்ணி அழகாக எல்லாம் ஷோல்டரில் மாட்டிட்டு வந்தாங்க. கேட்டால் அவங்க ஊரில் இங்கே வந்து குளிச்சுட்டு இந்த தண்ணியை எடுத்துகிட்டு போய் அங்கே உள்ள கோயில்களில் கொடுக்கறதாம். அது வந்து ஒரு பாரம்பரியமாக இருக்கிற ஒரு சாங்கியம், அதை நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. ஆத்தங்கரை சொல்லவே வேண்டாம், சூப்பராக இருந்தது. எல்லாத்தையும் பார்த்து ரசிச்சுட்டு, மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க, அதையும் பார்த்துட்டு அதுலேருந்து ஒரு ஃபோட்டோவும் எடுத்துகிட்டு மேலே ஏறி வந்து அழகாக யானையார் வாக்கிங் போயிட்டு இருந்தார். அவர்கிட்டையும் ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டோம்.